Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏகாதசி நாள் அன்றைக்கி இந்த ஒரு உணவை மட்டும் எடுத்துக்காதீங்க, பிரம்மஹத்தி தோஷத்துக்கு இணையான தோசை வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்ன உணவு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏகாதசி அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை நாளைக்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்களும் சரி, இல்லை சாப்பிட்றவங்களும் சரி, நாளைக்கு அந்த ஒரு சாப்பாடை வந்து எடுத்துக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் தண்ணி குடிக்கலாம். துளசி தீர்த்தம் வந்து நிறைய குடிங்க முடிஞ்ச அளவுக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி என்ன எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா, முழுசாக இருக்கக்கூடிய அரிசியை வந்து நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சமைச்சு சாப்பிடக்கூடாது. அது நம்ம தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னா மகா பாவத்தை சேர்க்கும். பிரம்மஹத்தி தோசத்துக்கு இணையான தோசத்தை உங்களுக்கு கொடுக்கும். உங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு ரவா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்புமா, சப்பாத்தி, அவல் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் முழுசாக இருக்கக்கூடிய அரிசியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமைச்சு அன்றைக்கி சாப்பாடு வந்து எடுத்துக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் அன்றைக்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு மற்ற நாளில் சொல்கிறது பாவம். ஆனால் ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடாதீங்க அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து முழுசாக முழுசாக உள்ள அரிசியிலேருந்து சமைச்சு சாப்பாடு சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை அன்னைக்கு தான் கண் முழிக்கணும். ஏற்கனவே நான் எப் எப்படி விரதம் இருக்கணும், என்றைக்கு கண் முழிக்கணும் எல்லாமே நான் சொல்லி டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கிறேன். ஏகாதசி அன்னைக்கு பரமபதம்லாம் விளையாடுறது நிறையா இடத்துல வந்து வழக்கமாக இருக்கும். உங்களோட விரதம் இருபத்தி நாலாம் தேதியோட முடியும். இருபத்தி நாலாம் தேதி இரவு நேரத்தில் தான் தூங்கணும், பகல்லையும் தூங்கக்கூடாது. நான் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.